ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஓகே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோங்க. பச்சை கலரில் sundal நீங்கள் பார்த்துருக்கீங்களா? நானே கேள்விப்பட்டதே இல்லை, டிமார்ட்டில் தான் பார்த்தேன், ஷாக் ஆகிட்டேன். ஸோ வாவ், சூப்பராக இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டேங்க. சரி, எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்டில் வந்து ட்ரை பண்ணேன். அது உங்களோட இன்றைக்கி ஷேர் பண்ணிக்க போகிறேன். பச்சை கலர் sundal நான் ஒரு கலர் எதுவும் அடிச்சு வச்சுருப்பாங்களோ அப்படின்ற மாதிரி நினச்சேன். பட் ஆனால் கலர்லாம் எதுவுமே போகல. முதல் நாள் நைட் வந்து ஃபஸ்ட்டு ஊற வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊற வச்சு ஒரு தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் காலையில் எழுந்திரிச்சு பார்த்தா எப்படி வந்து கலர்லாம் போயிருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு பார்த்தேன். கலர் கொஞ்சம் கூட போகல. அப்போ இது ஒரிஜினல் கலர் தான் அப்படின்னு சொல்லிட்டு நானும் நம்பிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து ஊறினதை எடுத்து வேக வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேக வைக்கலாம் அப்படின்னு பார்த்தேன். வேக வச்சக்கப்புறமாவது நமக்கு கலர் போயிருமோ அப்படின்ற மாதிரியே நினச்சிட்டு இருந்தேன். கிட்டத்தட்ட நம்ம பச்சை பட்டாணிலாம் செய்யும்போது எப்படி இருக்கும், பச்சை கலரில் இருக்கும், ஆனால் கலர்லாம் போகாதில்ல. அதே மாதிரி தான் இந்த சுண்டலையும் பச்சை கலரில் இருந்துச்சு, ஆனால் கலர் கொஞ்சம் கூட போகவே இல்லை. பார்க்குறதுக்குமே அழகாக இருக்குது, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அதனால தான் வீடியோவாக ஷேர் பண்ணேன். நார்மலாக எப்பவும் போல தாங்க நம்ம சுண்டலை வந்து தண்ணியில் ஊற்றி வேக வைப்போம் இல்லையா, நல்லா sundal மூழ்கிற வரைக்கும் தண்ணி ஊற்றி உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். உங்களோட குக்கருக்கு தகுந்த மாதிரி அஞ்சு விசில் ஆறு விசில் எந்த விசிலில் வச்சா நல்லா வேகுமோ அந்த அளவுக்கு வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. நான் ஒரு அஞ்சாறு விசில் வச்சு வேக வச்சு எடுத்தேன். வெந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம கருப்பு சுண்டெல்லாம் வேக வச்சா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ வேக வச்ச தண்ணியோடு நம்ம யூஸ் பண்ணணும். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஊற வச்சுட்டு காலையில் ஒரு தடவை வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதை Masala செஞ்சிடலாம். ஒரு மிக்ஸி ஜாரில் சின்ன வெங்காயம், ஒரு மூணு பல் பூண்டு, ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துருக்கேன். கூடவே காரத்துக்கேற்ப வர மிளகாய் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு வர மல்லி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே பார்த்திங்கன்னா பிரியாணி மசாலான்னு சொல்லுவோம் இல்லையா, அது நம்ம சேர்த்துக்கலாம். சப்போஸ் உங்கள்கிட்ட இது இல்லை அப்படின்னா ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. கூடவே தேவைக்கிறப்ப உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி சுண்டலில் சேர்த்துருக்கோம், அதனால் கொஞ்சம் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். ஓரளவுக்கு குருசாக இருந்தால் போதும். இந்த அளவுக்கு குருசாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதை ஒரு வேற ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சிடலாம். இப்போ நம்ம செய்யக்கூடிய இந்த sundal masala பார்த்திங்க அப்படின்னா சாம்பார் சாதம், ரசம் சாதத்துக்கு தொட்டுக்க நல்லாயிருக்கும். இல்லை நீங்கள் வந்து ஒரு ஒயிட் ரைஸில் போட்டு பெரட்டி சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். கூடவே ரெண்டு தக்காளியை இதே ஜாரில் அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். அதுவும் அரைச்சி எடுத்து வச்சாச்சு. இப்போ ஒரு பேன் சூடுபடுத்திக்கலாம். பேன் சூடுபடுத்திட்டு பேன் சூடானதுக்கப்புறமா நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லா தாராளமாக சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபிக்கு நல்லெண்ணெய் சேர்க்கும்போது டேஸ்ட்டு அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்குங்க. இப்போது நான் அந்த அரைச்ச Masala எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கொஞ்சம் போல் கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம அரைச்ச மசாலாவை இது கூடவே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கரண்டி வச்சு கலந்து கொடுத்துக்கலாம். நல்லா அந்த எண்ணெயிலேயே வந்து அந்த Masala நல்லா கொஞ்சம் ஃப்ரை ஆகணும். கொஞ்சம் போல் அந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நம்ம sundal வேக வச்சு வச்சுருந்தோம் பாருங்கள் தண்ணி, அந்த தண்ணியை மட்டும் இது கூட சேர்த்துக்கலாம். சுண்டலை இப்போ சேர்க்க வேண்டாம்.
அந்த தண்ணி மட்டும் இதில் எடுத்துகிட்டு சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியில் தான் அவ்வளோ சத்துமே இருக்கும். அதனால அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணிட வேண்டாம். இப்போ அப்படியே இந்த தண்ணியை சேர்த்துட்டு நல்லா வந்து அந்த மசாலாவோட மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணி ஒன்று ரெண்டு sundal விழுந்துட்டால் ஒன்றும் தப்பு இல்லை. இப்போது நல்லா கலந்து கொடுத்துட்டு அந்த தண்ணி மட்டும் நல்லா சுண்டுற வரைக்கும் நல்லாவே கொதிச்சு வரட்டும். அந்த நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேலே வந்துடும். அது வரைக்கும் நல்லா சுண்டி வரட்டும். இந்த தண்ணி இல்லாமல் நல்லா ட்ரை ஆகணும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்திருக்கு. நல்லா கொஞ்சம் திக்காகி வந்து கிரேவி மாதிரி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி இது கூடவே சேர்த்துடலாம். தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் தண்ணிலாம் எதுவுமே சேர்த்துறாதீங்க. இந்த தக்காளியும் இந்த Masala கூட நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ இந்த இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா தெரிச்சுக்கிட்டே இருக்கும். நமக்கு சட சட சடன்னு தெரிக்கும். இப்போ அடுப்பெல்லாம் கொஞ்சம் நாஸ்தி ஆகிடும்ன்றனால மேலே ஒரு தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். நல்லா வந்து இது சுண்டி வரட்டும். இடையில இடையில கலந்து கொடுத்துட்டே இருக்கணும். அப்படியே விட்டுட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் கரைஞ்சி போயிடும். அதனால் வந்து இடையில இடையில ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்கா கலந்து கொடுத்துக்கோங்க. டோட்டலாக ஒரு ஏழு நிமிஷம் ஆகும், அவ்வளோதான். கொஞ்சம் நல்லா கிரேவி ஆனதுக்கப்புறம் சிக்கன் Masala தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். கலந்து கொடுத்துட்டு இந்த சிக்கன் Masala நம்ம சேர்த்துருக்கோம் இல்லையா, இதோடைய பச்சை வாசனை போகட்டும். இன்னுமே Masala கொஞ்சம் திக்காகி வரட்டும். இந்த ஸ்டேஜில் நல்லா திக்காயிடுச்சு. திக்கானதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்க வேக வச்சு வச்சிருக்க சுண்டலை இது கூட சேர்த்துடலாம். இங்கே பாருங்கள், sundal இப்போ கூட அந்த பச்சை கலர்லேயே தான் இருக்குது பார்க்குறதுக்கு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு கொஞ்சம் நேரம் நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ Masala நம்ம sundal சேர்த்தோம் இல்லையா, அந்த sundal வந்து கொஞ்சம் தண்ணிலாம் வந்திருக்கும்ல, அந்த தண்ணி எல்லாமே கொஞ்சம் நேரம் சுண்டி வரணும். இப்போ நல்லா ஒரு தடவை கலந்து கொடுத்துட்டு ஒரு பிளேட் போட்டு மறுபடியும் மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு கொஞ்ச நேரம் அந்த தண்ணி சுண்டுற வரைக்கும் வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்துடலாம். உங்களுக்கு நல்லா கிரேவி மாதிரி வேணும் அப்படின்னா கொஞ்சம் தண்ணி மாதிரி எடுத்துக்கோங்க. இல்லை நல்லாவே வந்து சாதத்துக்கு தொட்டுக்க மாதிரி ட்ரையாக இருக்க மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினச்சிங்கன்னா அதே மாதிரி வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், என்ன கலரில் sundal இருந்துச்சோ அதே மாதிரி தான் உள்ளே இருக்குது. ரொம்பலாம் நம்ம கலர் சேஞ்ச் ஆகலை, கலர் பிரிஞ்சு போகல, ரொம்ப நல்லா இருக்குல்ல, பார்க்குறதுக்கே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது அப்படின்றதுனால தான் நான் உங்களுக்கு இதை ஷோ பண்ணியிருந்தேன். அவ்வளோதான், கிட்டத்தட்ட நம்மளுடைய Masala ரெடி ஆயாச்சு. இப்போ வந்து நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு அடுப்புலேருந்து இறக்கிட வேண்டியதான். இதை வந்து நீங்கள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி சிவானிக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு பேக் பண்ணி கொடுக்கறதுக்காக இது செஞ்சேன். பாருங்கள், இந்த சுண்டலில் தான் நம்ம செஞ்சோம். ஆனால் இப்போ பார்க்குறதுக்கு இவ்வளோ அழகாக இருக்குல்ல. ஓகே, இப்போ நம்ம அதுலேருந்து சுண்டலை கொஞ்சம் பாதியாக எடுத்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அதிலே கொஞ்சம் sundal வச்சுருக்கேன். இதில் வந்து சாதம் போட்டு பெரட்டி சிவானிக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு கொடுக்க போகிறேன். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்கள் குழந்தைங்க காய்கறிலாம் சாப்பிடல அப்படின்னா இது மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது இது இந்த இது இந்த சுண்டலில் மட்டும் இல்லைங்க, பட்டாணி, அதுக்கப்புறம் வெள்ளை sundal, இது மாதிரிலாம் எது வேணாலும் செஞ்சு கொடுக்கலாம். இது மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிடுங்க. ஸோ that நான் எப்போல்லாம் வீடியோஸ் பண்ணால் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் மூலியமாக வந்து சேரும். நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். உங்களை இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் மறுபடியும் மீட் பண்ணுறது வரைக்கும் டாடா, பாய்.